Hi friends, welcome to my style cooking channel. Climate ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல, ஈவினிங் டீ அண்ட் காஃபி கூட சூடாக பஜ்ஜி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு தோணும். அந்த பஜ்ஜியை எண்ணெயை குடிக்காமல் புசு புசுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பஜ்ஜி செய்யும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் உள்ளே சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக வர்றதுக்கு வீடியோக்கு இடையில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ இந்த பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். vazhakkai bajji செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கிற காம்பையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணதுக்கப்புறமா வாழைக்காவுடைய சைடில் மொத்தமாக இருக்கிற அந்த தோலை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. எல்லா தோலையும் கட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அடுத்து இந்த வாழைக்காவை பஜ்ஜிக்கெல்லாம் சீவி எடுப்போம்ல, அதே மாதிரி சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காவை சீவும் போது இந்த மாதிரி தோலோடு வரும், அதை வந்து போடக்கூடாது, இதை வந்து எடுத்து போட்டுருங்க. வாழைக்காவை ஸ்லைஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மேல் பக்கத்தில் எந்த அளவுக்கு கட் பண்ண போகிறோம் அப்படின்ற அளவுக்கு கத்தியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இடையில வந்து கட் ஆகாமல் ஃபுல்லாக வந்து ஈஸியாக அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். வாழைக்காயை கட் பண்ணும்போது ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ஒல்லியாகவும் கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைக்காயை சீவனதுமே பஜ்ஜி போட போகிறீங்க அப்படின்னா அதை அப்படியே பிளேட்லேயே வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து லேட் ஆகும் அப்படின்னா வாழைக்காயை சீவனதுமே தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. வாழைக்காவோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். 2 வாழைக்காயுமே பஜ்ஜிக்கு சீவுற போல் சீவி எடுத்துக்கிட்டேன். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பஜ்ஜி போடுறதுக்காக நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவை மெஷர் பண்ணாதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி டேஸ்ட்டாகவும் அதே சமயம் எண்ணெய் குடிக்காமல் புசு புசுன்னு வர்றதுக்கு இந்த மாவுடைய அளவு ரொம்பவே முக்கியம். ஸோ நான் சொல்லியிருக்க ரேஷியோவிலேயே மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து மாவு கூட சேர்த்துக்கிறதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமத்தை வந்துட்டு டைரெக்டாக மாவு கூட சேர்க்காம ஃபஸ்ட்டு கையில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறமா மாவு கூட சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான எண்ணெய் இல்லை, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற எண்ணெய் தான். இப்போது இந்த மாவில் தண்ணிலாம் சேர்க்காம விஸ்கால ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு கட்டிப்படாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் டிப் வந்து கடலை மாவு கூட அரிசி மாவு சேர்க்குறோம்ல, அது வந்துட்டு வறுத்த பச்சரிசி மாவாக இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வறுக்காத பச்சரிசி மாவு சேர்க்குறீங்கன்னா அதுவுமே பஜ்ஜி நல்லா எண்ணெய் குடிக்கும். செகண்ட் டிப்பு, பஜ்ஜி மாவு ரெடி பண்ணும்போது அது கூட எண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பஜ்ஜி எண்ணெய் குடிக்காமல் வரும் அண்ட் ஷைனிங்காகவும் இருக்கும்.
மாவு கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சம்டைம் மாவோடைய கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மாவை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரைச்சாச்சு. இப்போ இந்த மாவோடைய பக்குவம் எப்படி இருக்கணும்னு நான் காமிக்கிறேன். ஒரு ஸ்பூனை எடுத்து மாவுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா லூஸாக கீழே விழாமல் கொஞ்சம் ஸ்லோவாக விழுது பாருங்கள். அதே போல் மாவு வந்து ஸ்பூன் மேலே ஒரு திக்கான லேயராக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் மாவுடைய கன்சிஸ்டன்சி. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்க அப்படின்னாலுமே பஜ்ஜி எண்ணெய் குடிக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி வீட்லேயே பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க. கடையில் வாங்குகிற மாவை கம்பேர் பண்ணும்போது வீட்டிலேயே செய்கிற பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பர்ஃபெக்டாக பஜ்ஜி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் பீசஸை எடுத்து ரெண்டு பக்கமே இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி இப்போது இந்த வாழைக்காயை எண்ணெயில் போட்டுக்கலாம். வாழைக்காவை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டதுமே பாருங்கள், உடனே மேலே வருது இல்லை. எந்த அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். அதே மாதிரி எண்ணெயை வந்து நல்லா ஆவி பறக்க சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழைக்காயை போடக்கூடாது. பஜ்ஜி எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கு ஃபோர்த்து டிப் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாகாமல் இருக்கும்போதே வாழைக்காயை நம்ம எண்ணெயில் போட்டாலுமே அப்பயுமே சத சதன்னு நிறைய எண்ணெய் குடிக்கும் பஜ்ஜி. எண்ணெயை எந்த அளவுக்கு சூடு பண்ணணும்னா எண்ணெயில் கொஞ்சமாக பஜ்ஜி மாவை போட்டதுமே டக்குன்னு மேலே வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவை எண்ணெயில் போடணும். பஜ்ஜி மாவை எண்ணெயில் போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ளெல்லாம் வெந்து வரும். மாவு வெந்து வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் பஜ்ஜி எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். வாழைக்காய் பஜ்ஜி கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். மீதி இருக்கிற வாழைக்காயிலையும் நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பஜ்ஜி செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, அப்படி இல்லைன்னா வந்துட்டு க்ரீன் சட்னிலாம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாழைக்காய் பஜ்ஜிக்கு நான் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த வாழைக்காய் பஜ்ஜி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லை, பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.